நம சிவாயம் சிவாய நமக. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா, ஆண்மை சக்திக்கு அளப்பெரியதான மருந்தாகிய வெள்ளை பூண்டின் சக்தியை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம தினமும் இரவுல பால் சாப்பிட்டு தான் படுப்போம். இந்த பாலில் வந்து தினமும் ஒரு 4 சுளை வெள்ளை பூண்டு, அதாவது ஒரு பூண்டில் இருக்கக்கூடிய 4 சுளை வெள்ளை பூண்டை நல்லா அம்மியில் வச்சு நல்லா நுணுக்கி அரைச்சி அந்த கொதிக்கிற பாலில் வந்து அந்த வெள்ளைப்பூண்டு கலவையை நம்ம போட்டுட்டோம்னா அது கொதிச்சு மிகப்பெரிய ஆண்மைக்கு மருந்தாகவும் அளப்பெரியதான சக்தியை உடையதாக மாறிவிடுங்க. இந்த பாலை வந்து தினமும் நம்ம இரவுல சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நரம்புகள் முறுக்கேறும், ஆண்மைக்கு மிகவும் சக்தியை உடையதாகிய நரம்புகள் வந்து அதிவேகமாக வளர்ச்சி அடையும். மேலும் நமக்கு ஆண்மை சக்தி அதிகரிக்கும், விந்தணுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும், இரத்த ஓட்டத்தின் அளவும் அதிகரிக்கும். மேலும் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல வந்து தினமும் அன்றாட கொழுப்புக்கள் சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த கொழுப்புக்கள் வந்து இதயத்தின் வால்வுகளை வந்து அடைச்சிக்கிட்டே இருக்கும். வலது ஆர்டிக்கல், இடது வெண்டாரிக்கல் போன்ற இடத்துல வந்து சிறிது சிறிது கட்டிகளாக, கொழுப்பு கட்டிகளாக, கொழுப்பு சவ்வுகளாக அடைத்து கொண்டே இருக்கும். இதனால் தான் மாரடைப்பு, இரத்த கொதிப்பு போன்ற உயிர் பறிக்கும் நோய்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த நோயை முற்றிலும் தவிர்க்கணும்னா தினமும் நம்ம வந்து பாலில் சிறிது வெள்ளை பூண்டு தினமும் காய்ச்சி குடித்தாலே போதும். நமக்கு ஆண்மை சக்தி, மாரடைப்பு வராமல் இருக்கவும், நரம்பு தளர்ச்சி ஏற்படாமல் இருக்கவும், என்றும் இளமையுடன் வாழலாம். இந்த மருத்துவ குறிப்பை தவறாமல் கடைபிடித்து நீங்கள் சாப்பிட்டு வந்தால் நீண்ட நாளாகவும் இளமையுடனும் வாழலாம். நம சிவாயம் சிவாய நமக.